வணக்கம், நான் உங்கள் ஜோதிடன் SV Vetrimugan பேசுகிறேன். நம்ம இந்த காணொளி பதிவில் அமெரிக்க கனடா விண்வெளி ஆராய்ச்சியாளர் மற்றும் கணித ஆசான் சைமன் நியூகோம்ப் அவருடைய ஜாதகத்தை கிரக மண்டல அடிப்படையில் ஆராய்வோம். இவர் தன்னுடைய ஆராய்ச்சியின் வாயிலாக ஒளியின் வேகத்தை நுணுக்கமாக அளவீடு செய்தார். கிரகங்களின் நகர்வுகளை துல்லியமாக அளவீடு செய்தார். ஜோதிட அடிப்படையில் 9, 12 பாவங்கள் ஆராய்ச்சி துறைக்கு முக்கிய பாவங்களாக விளங்குகின்றன. ஆராய்ச்சி செய்வதற்கு அடிப்படை பாவமான 12வது பாவத்திற்கு 9வது பாவமாக அமையக்கூடிய 8வது பாவமும் அறிவியல் ஆராய்ச்சிகளை குறிக்கும். லக்னத்திற்கு 9வது பாவம் ஆராய்ச்சி பண்ணுவதையும் ஆராய்ச்சி துறையில் இவருக்கு கிடைக்கக்கூடிய புகழையும் குறிக்கும். காரணம், இந்த 9வது பாவம் 12வது பாவத்திற்கு 10வது பாவமாக அமைவதை காண முடியும். காலபுருஷ ராசி மண்டலத்தில் இந்த 9, 12 ஆகிய பாவங்களை ஆளக்கூடிய கிரகமாக குரு விளங்குறாரு. சுய ஜாதகத்தில் குருவின் நிலையை அனுசரித்த ஒரு ஜாதகருக்கு ஆராய்ச்சி துறையில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். சைமன் நியூகோம்ப் இவர் பிறந்திருக்கிறது 12 மார்ச் 1835. இவர் பிறந்த நேரம் அதிகாலை 4 மணி. கனடா நாட்டில் பிறந்திருக்காரு. அயனாம்சா நியூகோம்ப். இவருடைய அயனாம்ச நிலையை தான் கேபி ஃபாலோ பண்ணார். கேபி அயனாம்சம்னு நம்ம சொல்வது இவர் கண்டறிந்த அயனாம்ச நிலையை தான் நாம் பேச்சு வாக்கில் கேபி அயனாம்சான்னு சொல்லிக்கிட்டு வரோம். புதன் மகாதசை இருப்பு 6 வருடங்கள் 5 மாதங்கள் 15 நாட்கள். ஜாதகர் மகர லக்னத்தில் பிறந்திருக்காரு. லக்னத்திலேயே 5, 9, 10 பாவங்கள் ஆளக்கூடிய சுக்கிரன் அமர்ந்திருக்காரு. இவருடைய ஆராய்ச்சித்துறை வெற்றிக்கு லக்னத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பது முக்கிய காரணமாக அமையுது. இவருடைய ஜாதகத்தில் கிரகங்கள் ஏறி இருக்கக்கூடிய மண்டல உபமண்டல பிரிவுகளை சுருக்கமாக பார்ப்போம். சூரியன் புதனுடைய மண்டலத்திலையும் சனியுடைய சப்லையும் இருக்கார். சந்திரன் சனியுடைய மண்டலத்திலையும் சூரியனுடைய சப்லையும் இருக்கார். செவ்வாய் தன்னுடைய சொந்த மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்கார். புதன் தன்னுடைய சொந்த மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்கார். குரு சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்கார். சுக்கிரன் சந்திரனுடைய மண்டலத்திலையும் சந்திரனுடைய சப்லையும் இருக்கார். லக்னாதிபதியான சனி கேதுவுடைய மண்டலத்திலையும் சுக்கிரனுடைய சப்லையும் இருக்கார். ராகு கேதுக்கள் குருவுடைய மண்டலத்திலையும் கேதுவுடைய சப்லையும் இருக்காங்க. சூரியன் 2வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 11வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. சந்திரன் 8வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 2வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. செவ்வாய் 3, 6 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 8வது பாவத்தை சப்லாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. புதன் 2வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 4, 11, 12, 3 ஆகிய பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. குரு ஏழாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் எட்டாவது பாவத்தை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. 10ஆம் அதிபதியான சுக்கிரன் 1, 8, 9, 10 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் எட்டாவது பாவத்தை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. லக்னாதிபதியான சனி 11வது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 1, 8, 9, 10 பாவங்களை சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. 4, 5, 12, 9, 10 பாவங்களை ராகு மண்டலம் வாயிலாகவும் 4, 11, 12, 3 பாவங்களை ராகு சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. கேது 4, 11, 12, 3 ஆகிய பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் சப்ளாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. SIMON NEW COMB அவருடைய ஜாதகத்தில் பாவ முனைகளை ஆளக்கூடிய சப்ளாடுகளை சுருக்கமாக பார்ப்போம். ராகு லக்னம் மற்றும் ஏழாவது பாவ ஆரம்ப முனையின் சப்ளாடாக வராரு. ராகு குறிகாட்டக்கூடிய வீடுகளை பாருங்கள். ராகு 4, 5, 12 பாவங்களை மண்டலம் வாயிலாகவும் 9, 10 பாவங்களை மறைமுக குறிகாட்டியாகவும் குறிகாட்டுறாரு. ராகு கேதுவுடைய சப்ல இருக்காரு. 4, 11, 12, 3 ஆகிய பாவங்களை சப்லாட் வாயிலாக குறிகாட்டுறாரு. ராகு குறிகாட்டக்கூடிய 9, 10, 11, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை அடிப்படையாக வைத்து இவர் ஆராய்ச்சி துறையில் வெற்றி பெறுவார்னு நம்மளால் வரையறை செய்ய முடியும். சுக்கிரன் இவருடைய ஜாதகத்தில் 2, 8 பாவ முனைகளுக்கு சப்லாடாக வராரு. இரண்டாவது பாவ முனைகளுக்கு சப்லாடாக வரக்கூடிய சுக்கிரன் 5, 9, 10 பாவங்களை ஆளக்கூடியவராக வராரு. லக்ன பாவத்தில் இருக்கார். இதனை அடிப்படையாக வைத்து இவருடைய வருமான வாய்ப்பு ஆராய்ச்சித்துறை, அறிவியல் துறை சார்ந்ததுன்னு நம்மளால் வரையறை செய்ய முடியும். சுக்கிரன் லக்னம் 8, 9, 10 பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. 8, 9, 10 காம்பினேஷன் இவர் ஆராய்ச்சித்துறை வாயிலாக வருமானம் ஈட்டுறதை குறிக்கும். லக்ன பாவத்தையும் இரண்டாவது பாவத்தையும் ஆளக்கூடிய சனி 3, 5, 9, 11 பாவமுனைகளுக்கு சப்ளாடாக வராரு. மூன்றாவது பாவம் நுணுக்கத்திறனையும், ஐந்தாவது பாவம் படைப்பாற்றலையும், ஒன்பதாவது பாவம் ஆராய்ச்சியவும், 11வது பாவம் ஆராய்ச்சியில் இவருக்கு கிடைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பையும் குறிக்கும். சனி லக்னாதிபதியாகி 11வது பாவத்தை மண்டலம் வாயிலாக குறிகாட்டுவதோடு லக்னம் 8, 9, 10 பாவங்களை சப்லாட் வாயிலாக குறிகாட்டுறாரு. சனி குறிகாட்டக்கூடிய 1, 8, 9, 10, 11 பாவ குறிகாட்டிகள் விண்வெளி ஆராய்ச்சி துறையில் ஜாதகருக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளை குறிக்குது. புதன் இவருடைய ஜாதகத்தில் 4, 10 ஆகிய பாவமுனைகளுக்கு சப்லாடாக வராரு. ஜாதகர் அமெரிக்காவில் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியில் கணிதத்துறை பேராசிரியராக பணியாற்றினார். ஆறாம் அதிபதியான புதன் 10வது சப்லாடாக வருவதோடு புதன் இரண்டாவது பாவத்தில் இருக்கார். இரண்டாவது பாவம் பாடம் நடத்துவதை குறிக்கும். புதன் தன்னுடைய சொந்த மண்டலத்திலேயே பலமாக இருக்கார். 10வது பாவ சப்லாடாக வரக்கூடிய புதன் இரண்டாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் 4, 11, 12, 3 ஆகிய பாவங்களை சப்லாடு வாயிலாகவும் குறிகாட்டுறாரு. 2, 4, 11, 3, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளோடு புதன் ஆதிபத்திய வீடான ஆறாவது பாவத்தோடு தொடர்பு கொள்வதை அடிப்படையாக வைத்து ஜாதகர் புதன் சார்ந்த காரக தொழிலில் ஈடுபடுவார்னு வரையறை செய்ய முடியும். வேத ஜோதிடத்தின் அடிப்படையில் புதனே கணிதத்திற்கு காரகன். சைமன் நியூகோம்ப் அவர்கள் ஒளியின் வேகத்தை துல்லியமாக அளவீடு செய்தார். கிரக சுழற்சி வேகத்தை நுணுக்கமாக அளவீடு செய்து கிரக இருப்பு நிலையை அமெரிக்கன் எபிமெரிஸில் வெளியிட்டார். 1879ஆம் ஆண்டு சந்திரமகா தசையில் சனி புத்தியில் தசா நடத்தக்கூடிய சந்திரன் எட்டாவது பாவத்தை மண்டலம் வாயிலாகவும் இரண்டாவது பாவத்தை சப்ளாடு வாயிலாகவும் குறிக்காட்டுறாரு. புத்திநாதனாக செயல்படக்கூடிய சனி லக்னாதிபதியாகி 1, 8, 9, 10, 11 ஆகிய பாவங்களை பலமாக குறிக்காட்டுறாரு. சனி புத்தியில் லக்ன பாவத்தோடு 9, 10, 11 பாவ குறிகாட்டிகள் ஒருங்கிணைந்து செயல்படுவதை காண முடியும். ஒன்பதாவது பாவம் இவர் ஆராய்ச்சியில் சிறப்பாக ஈடுபடுவதையும், 10, 11 பாவ குறிகாட்டிகள் அதனால் இவருக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரத்தையும் புகழையும் குறிக்கும். சைமன் நியூகோம்ப் அவர்கள் 11 ஜூலை 1909ஆம் ஆண்டு சிறுநீர்ப்பை புற்றுநோய் காரணமாக இறந்தார். ராகு தசை செவ்வாய் புத்தி சூரியனுடைய அந்தரத்தில். தசா நடத்தக்கூடிய ராகு 4, 11, 12 ஆகிய பாவ குறிகாட்டிகளை குறிகாட்டுறாரு. 12வது பாவ குறிகாட்டி மோட்சத்தையும் விரயத்தையும் குறிக்கும். புத்திநாதனாக செயல்படக்கூடிய செவ்வாய் 3, 6, 8 ஆகிய பாவங்களை குறிகாட்டுறாரு. ஆறாவது பாவம் நோய் தொற்றையும், எட்டாவது பாவம் நோயினால் ஜாதகருக்கு ஏற்படக்கூடிய வலி போன்ற உடல் உபாதைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் குறிக்கும். அந்திரநாதனாக செயல்படக்கூடிய சூரியன் இரண்டாவது பாவத்தோடு பாதகஸ்தானமான 11வது பாவத்தையும் குறிகாட்டுறாரு. சர ராசி லக்னக்காரர்களுக்கு 11வது பாவம் பாதகஸ்தானமாக செயல்படுவதை காண முடியும். மற்றொரு ஜோதிட பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.